Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்த்து அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணீங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. அது என்னங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு காத்திருக்கு நண்பர்களே வாழ்க்கையில. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் எட்டாம் இடத்துல ராசி அதிபதி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. மேலும் சந்திர பகவான் பத்து கோடியில் தொழில் ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் வலுவாக தனது சொந்த வீட்டிலேயே இருக்கிறாருங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் எல்லாமே குறையும். ஆனாலும் சில கடன்களை வந்து உடனடியாக செலுத்தி முடித்து தீர வேண்டிய கட்டாய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படலாம். அது பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. எனவே பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை தீர்ந்துவிடும் நண்பர்களே. மேலும் நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு பிளான் பண்ணுங்க. ஏன்னா நீங்க என்ன காரியங்கள் செய்யணும்னு மனசுல நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுதுங்க. இப்பொழுது உங்க அலுவலக பணியில கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை நீங்கள் அள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில நல்ல தகவல் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக வந்து சேரும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய போதி கூடுதல் பொறுப்புகள் காரணமாக நீங்கள் ஒரு கெத்தாக இன்னைக்கு காணப்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கி உடல் நல்ல முறையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை செய்து மகிழ்வீங்க. வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு தன லாபங்கள் நிறைந்து காணப்படுங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். சொசைட்டில இன்னைக்கு உங்களுடைய மதிப்பு கண்டிப்பாக உயரும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பாராட்டுகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் வேலை பளு காரணமாக கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்படலாங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளானவர்கள் உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வாழ்வாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலரின் அம்பிலிருந்து காதல் கணையிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இன்றைய தினம் உங்களது உற்சாகமான ஒரு சூழ்நிலை காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியோட இன்னைக்கு உங்க காதலர்களோட நீங்கள் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் பெற்றதற்காக நீங்கள் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை, நல்ல ஒரு பெருமைமிக்க ஒரு உணர்வுகளை உங்கள் மனதில் தோன்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக பெறுவீங்க. எனவே இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பண வரவுகள் உங்களுக்கு கைப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுனால பண பிரச்சனைகள் தீருங்க. உடல் நோய்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்கள் இன்னைக்கு செய்வீங்க. நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்கள் லிஸ்ட்டை போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லா காரியங்களும் வெற்றிகள் உண்டு. செல்வ சேர்க்கை புதுசாக ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. எனவே அதை நீங்கள் லாபகரமான இந்த சூழ்நிலையை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அதிக லாபத்தை நீங்கள் பெற முடியும். அதை பயன்படுத்திக்கங்க. மிக முக்கியமாக இன்றைய தினம் இறை வழிபாடுகள் நீங்கள் செய்ய வேண்டியது அவசியங்க. உங்களுக்கு பிடித்தமான இறை வழிபாடுகள் அல்லது குலதெய்வ வழிபாடுகளை இன்றைய தினம் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக நீல நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவதற்காகவும் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கெத்து கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. மேலும் நிறைய விஷயங்கள் நீங்கள் நினைச்சபடியே இன்னைக்கு நடக்கிறதுனால சந்தோஷத்துக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது நண்பர்களே. நிறைய காரியங்களை முயற்சி பண்ணுங்க, எல்லாத்துலயும் உங்களால் சக்சஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காரியங்கள் நிறைவேறும் ஒரு அற்புதமான காலகட்டம் இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளை புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு உயரும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. எனவே நல்ல ஒரு கெத்தான ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய காரியங்கள் இன்றைக்கு நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்டர்நெட் யூஸ் பண்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. எல்லா வியாபாரமும் நல்ல தன லாபத்தை இன்றைய தினம் ஏற்படுத்தி தருங்க. புதுசா செல்வ சேர்க்கை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தி முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். எனவே ஆக்கப்பூர்வமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.